Welcome viewers. நிறைய பேருக்கு நம்மளோட புது சேனல் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். எக்கச்சக்கமாக கமெண்ட் பண்ணி அடுத்தடுத்து போட சொல்லிட்டே இருக்கீங்க வீடியோஸ்லாம். நீங்கள் எந்த சேனலில் சொன்னாலும் பரவாயில்ல, நம்மளோட மெயின் சேனல்லே வந்து வீடியோஸ் போடுங்கன்னு வேற சொல்லிட்டு போறீங்க. கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச அளவுக்கு வீக்லி ஒரு வீடியோவை தான் நான் போட ட்ரை பண்ணுறேன். இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஏற்கனவே பார்த்த கேமராவில் பதிவான மர்மங்கள் விலகாத சில காணொலிகளை தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு இன்னும் பெட்டரான த்ரில்லான ஸ்டோரிஸ் வேணும்னா இப்போவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகலாமா? Welcome to horror family. நான் உங்கள் Horror Tamilan. இந்த ஃபுட்டேஜ் அமெரிக்காவில் ஒரு வீட்டில் எடுத்ததாக சொல்லப்படுது. அப்படி இந்த ஃபுட்டேஜில் என்ன ரெக்கார்ட் ஆயிருக்குன்றதை பார்த்தீங்கன்னா மிரண்டு போயிடுவீங்க. ஒரு நாள் நைட்டு ஃப்ரெட்ரிக்ன்றவர் தன்னோட வீட்டில் நல்லா தூங்கிக்கிட்டு இருந்திருக்காரு. அந்த நைட் ஃப்ரெட்ரிக்கோட பொண்ணு சிரிக்கிற சத்தம் கேட்டுக்கிட்டு இருந்திருக்கு. என்னடா இந்த டைம்ல நம்ம பொண்ணு ரூம்ல இருந்து சிரிப்பு சத்தம் கேட்டுட்டு இருக்கேன்னு பயந்து போன ஃப்ரெட்ரிக் மெதுவா பொண்ணோட ரூம் கதவை திறந்து பாக்குறாரு. ஆனா அந்த பொண்ணு பொம்மையோட தான் விளையாடிக்கிட்டு இருக்கா. இதை பார்த்த ஃப்ரெட்ரிக் பயங்கரமா ஷாக் ஆயிடுறாரு. ஷாக் ஆனோட நிப்பாட்டிக்காம தன்னோட மொபைல்ல அதை வீடியோவும் எடுக்க ஆரம்பிக்கிறாரு. ஏன்னா அவர் பார்த்துக்கிட்டு இருந்த காட்சி இதோ.
Amy.
அந்த பொண்ணு பொம்மையை வச்சு தான் விளையாடிட்டு இருந்தாருன்னு ஃப்ரெட்ரிக் நினைச்சாரு. ஆனா அந்த பொண்ணுக்கு முன்னாடி யாரோ ஒரு உருவம் ஃப்ரெட்ரிக்கை எட்டி பார்த்துட்டு மறைஞ்சு போயிடுது. ஃப்ரெட்ரிக் அவங்க பொண்ணு கிட்ட போய் பார்த்தா அந்த உருவம் அந்த இடத்துலயே இல்லை.
Amy.
ரியான்றவர் பப்ளிக் டாய்லெட்ல இருக்கிறப்போ பக்கத்து டாய்லெட்ல ஏதோ வித்தியாசமா சத்தம் கேட்டுட்டே இருந்திருக்கு. இதனால ரியான் பயந்து போயிடுறாரு. அவர் ஏன் பயந்து போனார்னா, அந்த டைம்ல டாய்லெட்ல அவரை தவிர வேற யாருமே இல்லை, உள்ள யாருமே வரல. ஆனா எப்படி சத்தம் கேட்டுட்டே இருக்குன்னு பயந்து போன ரியான் தன்னோட மொபைல் கேமராவால கீழே வீடியோ எடுத்து பாக்குறாரு, யாரோட காலாவது தெரியுதான்னு. ஆனா அங்க யாருமே இல்லை. அப்படி இருந்தும் தொடர்ச்சியா சத்தம் கேட்டுக்கிட்டே இருந்திருக்கு. இதனால ரியான் கேமராவை எடுத்துட்டு மனசுல தைரியத்தை வர வச்சுக்கிட்டு எந்த டாய்லெட்ல இருந்து சத்தம் கேட்குதோ அது கிட்ட நெருங்கி போறாரு. அப்படி போறப்பதான் இந்த மாதிரி நடக்குது.
இப்படி ஒரு சம்பவத்தை பார்த்த ரியான் அடுத்த நிமிஷமே அந்த இடத்த விட்டு ஓடியே போயிடுறாரு. இப்போ மணி கரெக்டாக 10 ஆகிட்டு இருக்கு. நான் வீடியோ எடுத்துட்டு இருக்க இந்த டைம்ல எனக்கு பயத்தை ஏற்படுத்தின வீடியோனா நான் இதை தான் சொல்லுவேன். அப்படி பயமுறுத்துற அளவுக்கு இந்த வீடியோல என்ன இருக்குன்னா, நைட் ஷிஃப்ட் பார்க்குற ஒரு பொண்ணு தன்னோட ஃபேக்டரி கரேஜ்ல வேலை பார்த்துக்கிட்டு இருக்கப்போ திடீர்னு ஏதோ ஒன்று அமானுஷ்யமா தட்டுப்படுது. இதனால பயந்து போன அந்த பொண்ணு இதெல்லாம் வரும் மன நினப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மனசை தேத்திக்கிட்டு மறுபடியும் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ அவங்களே கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்காத அளவுக்கு இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்குது. ஓகே வியூவர்ஸ், இன்னைக்கான வீடியோ போதும்னு நினைக்கிறேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு இன்னும் நிறைய வீடியோஸ் நான் போட ட்ரை பண்ணுறேன். உங்களோட லைஃப்லையும் ஏதாவது ரியல் லைஃப் ஹாரர் இன்சிடென்ட் நடந்துருந்துச்சுன்னா அதை நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விட்ருங்க. நாளைக்கு இன்னும் ஒரு வித்தியாசமான வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். பாய்.